வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி என்னன்னா, என்னங்க நாடாளுமன்றத்தில் வந்து naidu வந்து இந்தியா கூட்டணியுடைய மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா அப்படின்ட்டு. உண்மைதான். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசிய naidu கட்சியுடைய மத்திய அமைச்சர் ராம்மோகன் அவர்கள் இந்த வக்பு வாரிய சட்டம், பிஜேபி கொண்டு வந்த வக்பு வாரிய சட்டம், அதை என்ன பண்ண நினைச்சாங்கன்னா, கனிமொழி, மகிமா மைத்தா, எல்லா அகிலேஷ் யாதவ், எல்லா கட்சி தலைவர்களும் இதை வந்து ரொம்ப அப்பட்டமான விதிமீறல். ஒரு ராமர் கோயிலில் போய் அந்த அறங்காவலர்களை இஸ்லாமியர் ஒருத்தரை போடுவீங்களா? இந்த திருப்பதி தேவஸ்தானம் இருக்குல்ல, அங்கே இஸ்லாமியர்களை போடுவீங்களா? இந்த குருவாயூர் கோயிலில் இஸ்லாமியர் ஒருத்தரை போடுவீங்களா? அதுபோல் வக்பு வாரிய சொத்து அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் வந்து எழுதி கொடுத்தது, அதில் வந்து இஸ்லாமியர்கள் இல்லாமல் எப்படி நீங்கள் இந்துக்களை போடுவீங்க அப்படின்னு கேட்டு பெரிய வாதமாக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மசோதாவை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க மக்களவையில். திடீர்னு எந்திரிச்ச நம்மளுடைய naidu கட்சியுடைய மத்திய அமைச்சர் ராம்மோகன் அவர்கள், இல்லை இல்லை நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பணும்னு எதிர்கட்சிகள் கேட்குறாங்க, இந்தியா கூட்டணி கேட்குறாங்க, அதை நானும் ஆதரிக்கிறேன், நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோன்ட்டாங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத அமித்ஷா முதல்ல நிறைய கத்துனார். பார்த்தீங்க, அவருக்கு வயசாகி போய் பிபி ஈபி இருக்கான்னு தெரியல, ரொம்ப டென்ஷன் ஆனார் இன்னைக்கு. ஆனாலும் அவங்க என்ன நினைச்சாங்க, இதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு பிஜேபிக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய நிதிஷ் அவர் போயிட்டார். அவரை பற்றி நம்ம பேச வேணாம், ஏன்னா அவர் வந்து பதவிக்காக எதுவும் பண்ணுறவங்ககிட்ட காலில் உள்ள போயிட்டார் மோடிக்கிட்டும் போது அவர்கிட்ட நம்ம என்ன பற்றி அவரை பற்றி பேசுறது. ஆனால் naidu இன்னும் ஓரளவுக்கு தன்மானத்தோடு இருக்கிறார். ஏன்னா அவங்க ஊர்லேயும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, வாக்கு வேணும், அவருக்கு தெரியும். அதனால் அவங்க கட்சி இன்னைக்கு எதிர்க்குது. இது முதல் அடி பிஜேபிக்கு. எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இந்த ஆட்சி நிலைக்கும், நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோன்னு. எங்கே இப்போ சொல்லுங்கள், பேச சொல்லுங்கள். அண்ணாமலையெல்லாம் இப்போ இதை என்ன பதில் சொல்கிறாரு? இப்போ naidu கட்சி நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு ஒத்துக்கிறாங்கிறாங்க, அதுக்கு உங்கள் பதில் என்ன? naidu கட்சி உடனே இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி சொல்லுவாங்க, நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு ஒத்துக்கிட்டாங்க, ஆதரிச்சாங்களான்னு. ஏங்க, நீங்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு ஒத்துக்கலை, அவர் உங்கள் கூட்டணி கட்சி ஆதரவு தெரிவிக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? நாடாளுமன்ற கூட்டுக்குழு போடும்போது தெலுங்கு தேசம் என்ன எதிர்த்து ஓட்டு போட்டுருமா? ஆதரிக்கிறதுனால தானே அவங்க பண்ணுறாரு. இதை மோடிக்கு செல்லமான ஒரு மிரட்டல் தானே. இப்போ மோடி என்ன பண்ணுவார்? ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கி அவங்க எதிர்பார்க்கல, இது naidu கட்சி இந்த மாதிரி பேசணும்னு அவங்க எதிர்பார்க்கல. இப்போ ஒரு பெரிய ஷாக். இன்னொன்று, எப்பயும் போல் ஐயா மோடி வந்து இன்றைக்கி வந்து சபைக்கு வரல. ஏன்னா அவர் வந்து கடவுள்கிட்ட பேசிகிட்டு இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது வேறு ஏதாவது இந்த வங்காளதேச பிரச்சனையை பற்றி யோசிக்கலாம். ஏன்னா எப்பயுமே மக்களை பற்றியே சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவர் ஐயா மோடி தான். 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் உழைக்கிறாருன்னு சிரிக்காமல் நம்ம அமித்ஷா சொல்கிறாரு. நம்மளும் சிரிக்காமல் ஏற்றுக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ்வளவு முக்கியமான ஒரு மசோதா, என்ன ஒன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு மசோதா வருது, சரி நம்ம ரொம்ப குஷியாக இருக்கோம்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காரா என்னன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எதிர்த்தாலும் இதை கொண்டு வந்தே தீர்வன் விடாப்பிடியாக பண்ணுறாங்களே. ஒரே ஒரு தமிழ் இந்திய மக்கள் கேட்குறாங்க, உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா? எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. வயநாடுல பேரிடர்னு அறிவிக்க சொல்கிறோம், அதுக்கு பேச துப்பு இல்லை உங்களுக்கு. இன்னொன்று வந்து ரிசர்வ் வங்கியிலேருந்து கடன் வாங்கி அங்கிட்டிருந்து பணத்தை எடுத்து நீங்கள் செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. பொருளாதார மந்த நிலை இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வெளியில் இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, வெங்காயத்தோட விலை எவ்வளோ சொல்லிட்டு அவங்க வெளியிலலாம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
இதை பற்றி பேசுங்க அப்படின்னா அதை விட்டுட்டு வக்பு வாரியம் வந்து பணத்தை இது பண்ணிட்டாங்க. அதாவது என்ன, இந்தியாவிலேயே ரெண்டாவது அதிகமாக ட்ரஸ்ட்டு பணம் உள்ள நிலம் உள்ள ஒரே இது வந்து வக்பு தான். இந்துக்களுடைய நிலத்தெல்லாம் பறிச்சிட்டாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், இந்தியாவில் இந்துக்களுடைய நிலத்தை பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க முடியுமா? ஏதாவது காமன் சென்ஸோட பேசுகிறாங்களா இவங்களாம்? இவங்கள்ட்ட நம்ம என்ன பேசுறது? அதாவது சில பேர் பெரியார் அவர்கள் சொல்லுவாங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்ககிட்ட நம்ம பேசினா அவன்கிட்ட போய் என்ன சண்டை போடுறது? அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். வேறு எப்படி எடுத்துக்கிறது இந்த விஷயத்தை? ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மை ஆயிருங்கிற மாதிரி கிரிராஜில் வந்து எல்லாரும் ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. நமக்கு புரியாத விஷயம் என்னென்னா, நம்ம இவர் ஷிண்டே பையன், அவர் சின்ன பையன், அவர் ஏதோ ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. மேட்ரு தெரியுதா இல்லையா தெரியல அந்த பையனுக்கு. பாவம், அடுத்த ஆட்சி போச்சுன்னா ரோட்டில் தான் நிற்கணும் அவர். கல்யாணம் ஐயோ மகாராஷ்டிராவில் வந்து சீரடி சாய்பாபா கோயிலில் வந்து இது பண்ணிட்டாங்க, காங்கிரஸ் இருக்கும்போது பண்ணாங்கன்னெலாம் சொல்கிறார். என்னென்னமோ சொல்கிறார் அவர். மறுபடியும் ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கி naidu கட்சி வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்துருக்குது. இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழு வச்சா என்ன ஆகும்? நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை. நீங்கள் என்ன கூட்டி பழிச்சு பார்த்தாலும் நாடாளுமன்றத்தில் ஜெயிக்க முடியாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நாடாளுமன்றத்தில் வந்து ராஜ்யசபாவில் 11 எம்பிக்கள் ஜெகனுக்கு இருக்காங்க, யார் naiduக்கு இல்லை. naiduக்கு ஓரளவுக்கு தான் இருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, ஜெகனே ஆதரவு தெரிவித்தாலும் நீங்கள் தோக்குறீங்க. இன்னும் குறிப்பாக ஜெகன் எப்படி ஆதரவு தெரிவிப்பார்? அவருக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட்டே இன்னும் கொடுக்கல பார்க்குறதுக்கு. அவர் என்ன பண்ணுவார்? இப்போ 10 தடவை அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணணும். இப்போ செக் வச்சிட்டாரா? இப்போ தேவையில்லாத வேலையாக நீங்கள் naidu இப்போ ஜெகன்ட்ட ஆதரவு கேட்டிங்கன்னா naidu தான் சாக்கும்பார். ஏங்க நான் மக்களவையில் ஆதரவு கொடுத்துட்டுங்க, எதுக்கு நீங்கள் அவர்கிட்ட ஆதரவு கொடுக்குறீங்க? ஆதரவு வாபஸ்ன்ட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் மிரட்டி பார்ப்பீங்க. naidu வேணா மிரட்டுவீங்க. 5 வருஷம் அவர் இருக்காருங்க, naidu மிரட்ட முடியுமா நீங்கள் போய்? அவர் 5 வருஷம் அவர் என்ன பண்ணுவீங்க? இந்தியா கூட்டணியில் போய் சேர்ந்துட்டாருன்னா இந்தியா கூட்டணியில் சேரவே மாட்டாங்க, சேரவே மாட்டாங்கன்னு ஐயாக்களுக்கு சொல்கிறோம். இங்கே இருக்க நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, புத்திசாலிங்க. நிறையா 10,000 புக்கு, நம்ம அண்ணாமலை வேறு 20,000 புக்கு படித்தவர். அவர் சொல்லுவார், அதெல்லாம் இல்லை, சூப்பராக இருக்குது ஆட்சி. இவங்களே இன்னொரு தயவில் இருக்காங்க. இவங்க வந்து ஆட்சி நிலையாக இருக்குது, மோடி ஆட்சி மோடி ஆட்சி. நீங்கள் இது மோடி ஆட்சியா? மோடி கொண்டு வந்த சட்டத்தை இன்னைக்கு ராம்மோகன்கிற ஒரு மத்திய அமைச்சர், உணர்வுள்ள மத்திய அமைச்சர் இன்னைக்கு பேசின ஒரு வாசகம் இந்திய அளவுக்கு பரபரப்பாக பேசப்படுது. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் கூட்டினீங்கன்னா என்ன ஆகும்? மெஜாரிட்டி இல்லாமல் தோற்று போகும். நம்ம என்ன கேட்குறோம்? இருக்கிற இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழு சொல்லிட்டாங்களா, இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இதை அனுப்புவாங்க, விவாதிக்கவே மாட்டாங்க. எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு தெரியும் விவாதிச்சா தோற்று போயிடும்ட்டு. பிஜு ஜனதா அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் கூட்டணி கட்சிகளே அப்னாதல் கோபத்தில் இருக்குது. ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசிட்டோம். நிஷாந்த் பார்ட்டி கோபத்தில் இருக்குது. இப்படி பலவிதமான சிக்கலில் இருக்கீங்க. சிக்கலில் இருக்கும்போது இப்போ போய் நீங்கள் தேவையில்லாமல் இதை பண்ணீங்கன்னா பெரிய விளைவுகள். அது மட்டும் இல்லை, naidu கட்சிக்கு நீங்கள் வந்து உலக வங்கியிலேருந்து பணம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் பணம் தரேன்னு சொல்லலை. இதெல்லாம் அவர் கோவப்படாமல் இருப்பாரா? இப்போ என்ன இது, naidu என்ன நினைப்பார்? நீங்களே ஒரு 10 தடவை லைனுக்கு வாங்க ஐயா, அந்த பணம் கொடுக்குறீங்க நீங்களே கொஞ்சம் சீக்கிரம் விடுவீங்க அமராவதிக்கு, அப்புறம் பேசினா என்ன பேசுவீங்க? பணம் கொடுக்குற அளவுக்கு உங்கள்கிட்ட ஃபண்டு இருக்கா இன்றைக்கி?
பொருளாதார உயர்ந்த நாடு, பொருளாதார உயர்ந்த எல்லாம் சரிங்க, உங்களுடைய கடைசி கட்ட இப்போ இருப்பு என்ன அதை இன்னும் சொல்லவே இல்லையே. இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து எல்லாரும் வெள்ளை அறிக்கை வெளியிடணும், தமிழ்நாடு அரசு, மேற்கு வங்காள அரசு வெள்ளை அறிக்கை வெளியிடணும். நீங்கள் முதல்ல வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. அதில் நிர்மலா சீதாராமனுக்கு அவ்வளோ கோவம் வருது, மேட்ரே தெரில. இது பட்ஜெட் போடும்போது எல்லாத்தையுமே பார்த்தாங்களாம், எல்லாத்தையும் போட்டு போய் பார்த்து போட்ட பட்ஜெட் தானே இது. மக்கள்லாம் சிரிக்கிறாங்க, என்னங்க பட்ஜெட் இது? பணக்காரங்களுக்கு ஒரே வரி, ஏழைக்கு ஒரே வரிங்கிறது என்ன ஒரு பெரிய பட்ஜெட்டு? செல்ஃபோன் கட்டணங்கள் உயர்த்துறீங்க, யார் செல்ஃபோன் முதலாளி, அவங்களுக்கான கட்டணங்களை உயர்த்துறீங்க. இன்னும் குறிப்பாக உங்கள் அமைச்சர் நிதின் கட்கரியே சொல்கிறாரு, எல்ஐசியில் ஒருத்தர் ஒரு பாலிசி எடுக்கிறார், லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி, அதுக்கே ஜிஎஸ்டி. செத்து போனால் வைக்கிற ஐசிக்கும் ஜிஎஸ்டி, ஐசியூவில் இருக்க மருந்துக்கும் ஜிஎஸ்டி, சுடுகாட்டில் புதைக்கிறதுக்கு ஜிஎஸ்டியா இல்லையா நம்ம விசாரிக்கணும், நமக்கு தெரியல அது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த naidu அவர்கள் பேசிய வார்த்தை, அவர் கட்சி பேசிய வார்த்தை அருமை. இது நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு போகும், ஒன்றும் நடக்காது. நமக்கு என்ன விஷயம்னா, மக்களுக்கு அடிப்படை தேவைகள்லாம் விட்டுட்டு இந்த ஒரு நாள் இந்த விவாதம் நடத்துறீங்களே, இந்த ஒரு நாள் விவாதம் நடத்த எவ்வளோ செலவாகுது, இதில் ஏதாவது ஆக்கப்பூர்வமாக பண்ணீங்களா? இதே போல் தான் ஒரே நாடு ஒரே திட்டம், அதுவும் வேஸ்ட்டு. அதுக்கு ஒரு குழு போட்டு அவங்கெல்லாம் கொள்ளை லாபம் அடிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் காசெல்லாம் கொடுத்து சும்மா வேலை பார்ப்பாங்க எல்லாருக்கும். இப்படி மக்கள் பணத்தை விரயமாக போகிறீங்களே, மக்கள் பணத்தை விரயமாக இருப்பார், நல்லா இருப்பாங்களா இல்லையா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இவன் கடவுள் பேரில் ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஒருவேளை கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா இவங்களை தண்டிப்பார், இல்லைனாலும் தண்டிப்பார். ஏன்னா அது வந்து இயற்கையை வந்து சும்மா விட்டுறாது. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இந்த வக்பு வாரிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நியாயம் உள்ளவங்க யோசிங்க, நீங்களே சொல்லி யோசனை பாருங்கள். ஏதாவது ஒரு இந்து கோயிலில் இஸ்லாமியர் போய் அறங்காவலராக இருந்தால் ஒத்துக்குவாங்களா? இது என்ன ஒரு இப்போ சமீபத்தில் ஒன்றும் இல்லைங்க, ஜாதிக்கு ஜாதி கோயில் இருக்குதுங்க, வேறு ஜாதிக்காரங்க உள்ளே வர முடியுமா? இன்றைக்கி இதில் என்ன நடந்தது? நம்ம நாமக்கல் பக்கத்தில் ஒரு கோயில் எத்தனை வருஷமாக மூடி இருந்தாங்க, என்ன பிரச்சனை நடந்தது, என்ன பிரச்சனை அங்கே இன்னும் அதுக்காக நான் இது வந்து ஒரு வக்பு வாரியம் எவ்வளோ வருஷமாக நடந்துட்டு இருக்குது, புதுசாக ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி பண்ணுறது சரியா? ஒன்றும் இல்லை. இவங்களுக்கு என்னென்னா, 1995 காங்கிரஸ் தான் இந்த விஷயத்தை வந்து வக்பு வாரிய விஷயத்தை முன்னெடுத்து பேசுனது, அதை உடைக்கணும். இன்னொன்று இஸ்லாமியர்கள் ஊரை விட்டு ஓடணும், இதான் அவங்க நோக்கம். அதை naidu கட்சி அருமையாக எதிர்க்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.